வா தமிழா சாங்ஸ் வந்து உண்மையிலேயே அருமையா பக்கம் வந்துச்சு. ரஜினிகாந்த் பாட்டோட ரொம்ப ஹிட்டா போகும் கண்டிப்பா. நம்ம ஏஆர் ரஹ்மான் சாங்ஸோட சூப்பரா.
சினிமா போல நல்லா.
சரியான மழை, அந்த ஒரு மழையில தான் நாங்கள் திருவிழா செட்டு போட்டு இதை நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
அண்ணன் சொல்றத பாத்தீங்கன்னா நீ எங்கேயோ போயிட்டு.
கண்டிப்பா உனக்கு இல்லாததா சக்தி, உனக்கு கண்டிப்பா உண்டு என்னைக்கு.
கண்டிப்பா
நம்ம வீட்டு புள்ள மாதிரி எல்லாரும் சொல்ற மாதிரி.
உங்க டான்ஸ் நல்லா இருந்துச்சு.
என்னையும் உங்களோட சேர்த்துங்க டான்ஸுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
2024ல இந்த ஒரு பாடல் மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
வா தமிழா சாங்க்கு நம்ம மரண waiting.
Hi friends, welcome to Sakthi in France. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க. ஸோ நம்மளோட கெட்டிமேள நிகழ்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு வந்து நம்மளுடைய வா தமிழா சாங்கோட ட்ரைலருமே நம்ம வந்து அவங்களுக்காக நம்ம வந்து போட்டு காட்ட போறோம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து அதை பார்க்கறதுக்கு ரொம்ப ஈகரா இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கெட்டிமேள நிகழ்ச்சியில வந்து என்ன வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயங்கள் வந்து இங்க நடந்துட்டு இருக்குன்னு கேட்டீங்க அப்படின்னா, இங்க வந்து பொண்ணு பாக்குறவங்க, மாப்பிள்ளை பாக்குறவங்க, இந்த ரெண்டு வீட்டாருமே இன்னைக்கு ஃபங்க்ஷன்ல வந்து கலந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்கள வந்து பாத்தீங்கன்னா இப்போ பொண்ணு தேடுறவங்களுடைய ப்ரொஃபைலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய எல்இடி ஸ்கிரீன்ல போடுவாங்க. அந்த ப்ரொஃபைல் யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்தாங்கன்னா அவங்களே உடனே இங்கேயே வந்து சம்பந்தம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க நிறைய பேர். ஸோ அது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் உள்ள நடந்துகிட்டு இருக்கு. ஸோ வாங்க மக்களே, வீடியோக்குள்ள போகலாம். நம்மளோட கெட்டிமேள நிகழ்ச்சியில பொறுப்புல இருக்கக்கூடிய அவர்களோட நாம வந்து உள்ளார இருக்கிறோம். ஸோ அவங்க கிட்ட நம்ம ஒரு சில கேள்விகள் நம்ம கேட்போம். அவங்க வந்து இதை பத்தி என்ன சொல்றாங்கிறதையும் நம்ம இது பண்ணிக்கலாம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நம்ம ரமேஷ். இந்த இதில் கெட்டிமேளத்து வந்து பொதுச் செயலாளராக இருக்கிறேன். ஸோ நம்ம வந்து இங்கே நடத்துறது வந்து பொதுமக்களுக்கோசம் உலக தரமாக செய்கிறோம், பெண்ணு விழாவும் செய்கிறோம். ஸோ மக்களுக்கோசம் என்னென்ன முடியுமோ அந்த பெண் பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறது, இதுக்கோசம் வருஷத்துக்கு 2 தடவை இருந்து 3 தடவை வரைக்கும் செய்கிறோம். இங்கே வரவங்களை வர வச்சு அவங்களுக்கு எல்லாம் மணப்பெண்ணு மணப்பிள்ளை எல்லாம் வந்து பார்த்து கொடுக்குறது, ஓகேவா? அவங்களுக்கு வர வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து சிறப்பான முறையில் செஞ்சு கொடுக்குறோம்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க. வணக்கம்.
வணக்கம். கெட்டிமேள சங்கத்த துணைத் தலைவராக இருக்கிறேன். ஒரு 5 வருஷமா இருக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து அப்போ வந்து பிரான்ஸ்ல வந்து பெண்கள் மாப்பிள்ளை தேடுறது, மாப்பிள்ளை வந்து பெண்ணை தேடுறது ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதை வந்து நாங்கள் மனசுல வச்சுக்கின்னு அது ஒரு சேவையா செய்யணும்னு வந்து மதிய தலைமையில ஒரு கெட்டிமேளன்னு உருவாக்குனாங்க ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி. அது 8-9 வருஷம் ஆகிப்போச்சு. அதுல வந்து சிறப்பாக இன்னைக்கு நல்ல ஒரு 52 திருமணங்கள் நல்லபடியாக நடந்திருக்குது. மற்றவங்களுக்கு ஒரு சர்வீஸாகவும் அதை நாங்கள் இன்னை வரைக்கும் அதை செஞ்சுன்னு வரோம்.
சூப்பர், ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க.
உங்க எல்லாருக்கும் வணக்கம்.
உங்களுடைய நேரத்தை நான் ஒரு 5 நிமிஷம் நான் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு முக்கியமான அறிவிப்பு உங்களுக்கு கொடுக்கறதுக்காக. அதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். பொதுவாகவே Sakthi in France YouTube channel அப்படின்னாலே நான் பொதுவாக நிறைய vlogலாம் பண்ணியிருப்பேன். பிரான்ஸ்ல வந்து என்னென்னலாம் நடக்குது, பிரான்ஸோட வாழ்க்கை முறைகள் இருக்கு, பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய திருவிழாக்களை பற்றி நிறைய விஷயங்களை வந்து நான் வந்து என்னோட சேனல்ல போட்டிருக்கேன். ஒரு புதிய முயற்சியா இப்போ வா தமிழா அப்படிங்கக்கூடிய ஒரு சாங்கை நான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறேன், ஒரு ஆல்பம் சாங். ஸோ அந்த ஒரு டீசரை தான் உங்களுக்கு வந்து நான் இப்போ வந்து போட்டு காட்ட போறேன். இந்த சாங் உருவான விதம் கேட்டீங்க அப்படின்னா ஒரு 6 மாசம் கடின உழைப்புக்கு அப்புறமா இந்த சாங்கை நான் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். என்னுடைய மியூசிக் டைரக்டர் யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா அருண் பிரகாசம் அவர்கள், ஒரு யங் எனர்ஜெட்டிக் ஒரு பிளட்னு சொல்லலாம். சூப்பர்வா ரகுமானுக்கு நிகராக ஒரு பாடல் நீங்க கேட்டா எப்படி வாவ் சொல்லுவீங்களோ அந்த அளவுக்கு ஒரு பாடலை வந்து உருவாக்கி இருக்கிறாரு. அண்ட் வந்து பிளேபேக் சிங்கர் வேல்முருகன் அவர்கள் வந்து இந்த பாடலை பாடியிருக்கிறாங்க. மியூசிக் டைரக்டர் அண்ட் வேல்முருகன் அவர்கள் பாடியிருக்காங்க. ரெண்டு பேருமே போட்டி போட்டுட்டு பாடியிருக்காங்க. இதை கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு தமிழனும் நான் தமிழன்டா அப்படிங்கிற மீசையை முறுக்கி விட்டுக்கிட்டு சொல்ற அளவுக்கு இந்த ஒரு பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இதுல பிரான்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்டோர் இந்த ப்ராஜெக்டுக்காக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இது மிக விரைவில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இதோட டைரக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா திலக் அவர்கள் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாமே பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள் தான் வந்து எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் சினி போட்டோகிராஃபி கூட ஆண்டனி அவர்கள் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் கோரியோகிராஃபி வந்து மொரால் தேவ் அவர்கள் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பாடல்ல நானும் ஒரு ஓரமா ஆடி இருக்கிற மக்களே. ஸோ இந்த பாடலை நீங்க பார்க்கும் போதே தெரியும், நாங்கள் ஷூட்டிங் எடுத்த நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சரியான மழை, அந்த ஒரு மழையில தான் நாங்கள் திருவிழா செட்டு போட்டு இதை நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஸோ இது மிக விரைவில் வந்து பிரான்ஸ்ல வந்து மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் வந்து ரிலீஸ் ஆக போகுது. 2024ல இந்த ஒரு பாடல் மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அவுட்கம் இதுல நாங்கள் கொடுத்துருக்குறோம். பார்க்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. அது நானே வந்து பெருமையா சொல்லிக்க கூடாது. இதை நீங்க விஷுவல்ஸ் நீங்க பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க. அண்ட் உங்களோட ஆதரவை எப்போதும் போல எனக்கு தொடர்ச்சியா கொடுத்துட்டு இருங்க. இந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு எனக்கு சப்போர்ட்டிவா இருந்த என்னுடைய ஸ்பான்சர்ஸ் அண்ட் என்டையர் டீமுக்கு நான் இந்த ஒரு இடத்துல வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஒரு மேடையை எனக்கு கொடுத்த கெட்டிமேளம் அவர்களுக்கும் அந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் மதிப்பிற்குரிய தெய்வ பிரகாசம் அவர்கள் தான் என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்குமே நான் இந்த ஒரு தருணத்தில் வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ உங்களுக்காக இப்போ நான் கிளிப்பிங் நான் போட சொல்கிறேன், பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனை நீங்கள் சொல்லுங்க மக்களே. எப்படி இருந்துச்சு மக்களே? சூப்பரா இருக்கா? தாய் குலமே சொல்லிட்டாங்க சூப்பரா இருக்கு அப்படின்னு.
இது உண்மையிலே மனசுக்கு ஒரு நிகழ்வான ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. இந்த பாடல் மிக விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகும் போது ஆக்சுவலாக வந்து இந்த பாடல் இன்னும் முடியல, போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு. இதை வந்து நாங்கள் சினிமாவுக்கு நிகராக உங்களுடைய பிள்ளைகள் நாங்கள் உங்கள ஒருவர்கள் எங்களுக்கு சினிமா பேக்ரவுண்டோ ஒரு பெரிய நாங்கள் ஒரு இடத்துல ஏதோ வரல, ஏதோ ஒரு விஷயம் சாதிக்கணும், அது தமிழ் சார்ந்த விஷயங்களை சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட இந்த பாடல் எடுக்கப்பட்டிருக்கு. இது சக்தி இன் பிரான்ஸ் சேனல்ல வந்து ரிலீஸ் ஆகும். அந்த ஒரு தருணத்துல நீங்க எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மிக அன்போடு நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி மக்களே, நன்றி.
வணக்கம், எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கிறேன்.
ஸோ உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
நான் என் பேர் வந்து ப்ராஸ்பர். நான் வந்து எவ்ரியில் வசிக்கிறேன். நான் உங்களை சக்தியுடைய உங்களை யூடியூப்பில் வந்து நான் ரொம்ப பார்ப்பேன். நான் எல்லாம் இது ஹோட்டல் இது அந்த இதெல்லாம் பார்ப்பேன். நான் மியூசிக் இதெல்லாம் ஃபங்க்ஷன்லாம் போய் எடுத்து போடுவீங்க, அதெல்லாம் பார்த்துக்கிறேன் நான். அதனால் வந்து எங்கள் பிள்ளைங்களுக்கும் ரொம்ப உங்களை பார்த்துக்கிறாங்க எல்லாம். அதனால தான் சரி உங்களை திடீர்னு உங்களை பார்த்தேன். அதனால தான் உங்கள் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கின்னு போய் வீட்டில் போய் காட்டுறதுக்கு போய் பண்ணிட்டு. ரொம்ப thanks.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ண்ணா. இப்போ என்னுடைய ஆல்பம் சாங்கோட ஒரு டீசர் உங்களுக்காக போட்டு
பார்த்தேன் நான், அது சூப்பராக இருந்துச்சு. அது இன்னும் நான் சரி கண்டினியூஸாக வரேன்னு பார்த்தா நான் வரல. சின்ன ஒரு பாட்டு பாட்டு தான் வந்துச்சு, அது நல்லா இருந்துச்சு. விரைவில் பார்ப்போம் எப்படி அந்த பாட்டெல்லாம் எப்படி பார்ப்பேன், நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
சரி, வாழ்த்துக்கள் உங்களுக்கும், உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றிண்ணா, thank you.
Thanks.
வாத்தமிழா songs வந்து உண்மையிலேயே அருமையாக பக்கம் வந்துச்சு. ரஜினிகாந்த் பாட்டோட ரொம்ப ஹிட்டாக போகும் கண்டிப்பா. நம்ம ஏஆர் ரஹ்மான் சாங்ஸோட சூப்பராக போகும்.
அண்ணா சொல்றத பாத்தீங்கன்னா நீ எங்கேயோ போயிட்டு அப்படிங்கிறாங்க.
வாங்க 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 வாங்க.
கொஞ்சம் பயமா தான் இருக்கு அவங்க சொல்லும் போது.
வணக்கம் சக்தி, மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு கெட்டிமேள சங்கம். நான் வந்து அழைத்தது பேர்ல கெட்டி மேளத்துக்கு நண்பர்களுடைய மதிப்பு வச்சு கண்டிப்பா வந்து இங்க வந்து நல்லா செஞ்சீங்க, ரொம்ப சந்தோஷம். மேலும் மேலும் உங்களுடைய முயற்சி வெற்றி பெறணும். இன்னொன்று, தமிழா தமிழா என்ற பாட்டு வந்து தமிழனை தட்டி எழுப்பியிருக்கிறது. மேலும் மேலும் வந்து நான் தமிழன்ற அவங்களுக்கு ஞாபகப்படுத்தின்னு வர்ற மாதிரி நீங்க வந்து செஞ்சிருக்கீங்க. இந்த வெளி தமிழை மறக்கிற தமிழை திரும்பி தமிழை வந்து திரும்பி பேசுறதுக்கு நீங்க உங்களை மாதிரி இளைஞர்களை வந்து கோவமா இருப்பீங்க வருங்கால இளைஞர்களுக்குன்னு நான் ரொம்ப நம்புறோம். மேலும் மேலும் வந்து தமிழுக்கான சேவை அதிகப்படுத்தணும்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி,
வணக்கம், என் பெயர் முத்துக்குமார், கெட்டிமேள சங்கத்தின் பொருளாளராக இருக்கிறேன். உங்களுடைய நிகழ்ச்சிகளை அடிக்கடி நாங்கள் உங்களோட யூடியூப் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி,
ரொம்ப நன்றி. ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறீங்க. முக்கியமா உங்களுடைய தமிழ் பற்றை நாங்கள் வந்து பாராட்டுறோம். இந்த பிரான்ஸ் நாட்டில் நம்ம தமிழ் பேசி வர்ற தமிழ் மக்களோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே இருக்கிற காலத்துல இந்த மாதிரி தலைமுறைகள் நம்மளை மேன்மேலும் வியக்க வைக்கிற அளவுக்கு செய்யற செயல்களை நாங்க ரொம்ப பாராட்டுறோம். நீங்க மென்மேலும் வளர எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.
வணக்கம் சக்தி, திருமுருகன்.
வணக்கண்ணா.
ஆர்கனைசர் ஃபெட் ஆர்கனைசர் பண்ணுறது ரொம்ப உங்களோட பாட்டு ரொம்ப சிறப்பாக இருந்தது. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. இங்கே பிறந்து வளர்ந்த பிள்ளைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செய்கிறப்ப அவங்களுக்கும் ஒரு உற்சாகம் கிடைக்கும். அவங்களும் நல்லா அடுத்த ஜெனரேஷனுக்கு நிறையா டான்ஸு, தமிழ் டான்ஸு, பாலிவுட் எல்லாம் பரதநாட்டியம்லாம் செய்கிறாங்க. இது அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் நீங்கள் இது பண்ணுறது. எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். அடுத்த நெக்ஸ்ட் ப்ரோக்ராம்லாம் பார்ப்போம்.
கண்டிப்பா
என்னையும் உங்களோட சேர்த்துங்க டான்ஸுக்கு. ரெடி.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
வணக்கம், என் பேர் ராஜசேகர்.
வணக்கம்.
இப்போதான் உங்களை அறிமுகப்படுத்திட்டேன். உங்களுடைய பணி பிரான்ஸ்ல ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கீங்க. அதை மென்மேலும் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். சக்தி யூடியூப் சேனலுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ரொம்ப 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 நன்றிண்ணா. நம்மளுடைய கெட்டிமேள சங்கத்தினுடைய தலைவர் இவங்க.
வணக்கம் எல்லாருக்கும். கெட்டிமேளம் சங்கம் 2015லேருந்து ஒரு வாட்ஸ்அப் குழுவா இருந்து இன்னைக்கு மிகப்பெரிய பிரான்ஸ்ல ஒரு அசோசியேஷன் செயல்படுது. இந்த வருஷம் 9வது வருஷம் இது நல்லபடியா செயல்பட்டு இருக்கு. இது வரைக்கும் நாங்க கெட்டிமேளம் சங்கத்து வழியா 55 திருமணம் வெற்றிகரமா செஞ்சிருக்கோம்.
Super super super.
இதுல மெம்பரா இருக்கிறவங்க தற்சமயம் 950 பேர் இருக்கிறாங்க. வருகிற அக்டோபர் மாதம் ஆண்டு விழா 20ஆம் தேதி நடக்குது. இது மூலியமாவே உங்களுக்கு அழைப்பிதழ் விடுக்கிறோம். எல்லாரும் வாங்க, நல்ல வரன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
பிரான்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு அசோசியேஷனுடைய தேவையை வந்து நிறைய பேருக்கு இருந்திருக்கு. ஆனா இதுவரையும் அது வந்து பெரிய லெவல்ல வந்து மக்களிடத்துல வந்து சென்றடையாம இருந்தது. நம்ம லாஸ்ட் வருஷம் ஒரு இந்த வருஷத்துல போன வருஷம் வந்து நம்ம கெட்டிமேளத்தின் ஆண்டு விழாவை நம்ம நம்மளோட சேனல்ல போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துல இருந்து கூட வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கால் பண்ணியிருந்தாங்க, மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பொண்ணும் பார்க்கணும் மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது போல வந்து இதனுடைய தேவை நிறைய பேருக்கு இருக்குது. இவங்களுடைய சேவை இன்னும் நிறைய பேருக்கு செய்யணும். இந்த விழாவை வந்து ரொம்ப கலகலப்பா ரொம்ப அழகா தொகுத்து வழங்கினவர் வந்து நம்ம அண்ணன் தான். ஸோ அவங்க கிட்ட ஒரு சில வார்த்தைகள் நம்ம பேசுவோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கோம். சக்தி சேனலுக்கு என்னுடைய தாழ்ந்த வணக்கங்கள். உங்களுடைய புது முயற்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த ஆல்பம் வந்து இல்லை சிங்கிள் வந்து வாத்தமிழா, அது சிறப்பாகணும்.
வாத்தமிழா.
ஏன்னா ஒருத்தவங்களை ஒருத்தவங்க வாழ்த்தும் போது நாங்களும் வளருவோம், நீங்களும் வளருவோம். இதுதான் நம்மளுடைய பண்பு. கெட்டி மேளம் என்பது தூணா நிற்கிறது எங்களுடைய தலைவர் மதியழகன். இது வந்து அவங்கெல்லாம் சொன்ன மாதிரி ஒரு பரந்துபட்ட பொது சேவை. அதுல நாங்க இங்க ஈடுபடுறோம். இங்க ஏன் ஈடுபடுறோம்னா, இங்க வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப குறுகிய வட்டத்துல தான் பெண் மாப்பிள்ளை இருக்காங்க. அவங்கள இணைக்கிறதுக்கு ஒரு பொது ஒரு மீடியேட்டரா தான் நாங்க இங்க செயல்படுறோம். இதுக்கு நாங்க பிரதிபலன் ஒன்றும் எதிர்பார்க்கறது இல்ல. நம்ம பிள்ளைங்க நம்மளுடைய கலாச்சாரத்தை திருமணம் மூலமாக கொண்டு போக முடியும், நீண்ட வாழ்க்கையை வாழ முடியும்ன்றது எங்களுடைய நம்பிக்கை. இதுதான் எங்களுடைய அடிப்படை. எனக்கு பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி. எங்களுடைய உறுப்பினர்களுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி.
Sakthi best of.
Thank you. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சக்தி, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
போன திருவள்ளுவர் சிலையில பார்த்தது திறப்பு விழால சந்தோஷம் உன்னை இங்க பார்த்தது.
இது எப்படி உங்களுக்கு எந்த அளவுக்கு இது பயனுள்ளதா இருக்குது இந்த கெட்டிமேளம்? இந்த
கெட்டி மேளம் உண்மையாலுமே வந்துட்டு எல்லாருக்குமே நல்லா பயன்படுது. ஏன்னா நிறைய ப்ரொஃபைல்லாம் நம்ம பார்க்குறோம், நமக்கு எது தேவைப்படுதுன்னு. ஏன்னா கண்ணை கட்டி காற்றுல விட்ட மாதிரி இருக்குது இந்த ஊரில். நம்ம ஊருன்னா யாராவது ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அவங்க மூலியமா அவங்க சித்தப்பா பெரியப்பா அப்படின்னு போவோம். இங்கே அப்படி கிடையாது நமக்கு. அதனால இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் பதிஞ்சது இவங்களோட சேவை நல்லா இருக்குது. இது உன்னுடைய ஆல்பம் பார்த்தேன், தமிழா எக்ஸலண்ட்டாக இருக்குது. நல்ல எஃபர்ட்டு. தமிழுடைய மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது. உன்னுடைய பயணம் தொடரணும், கடவுள் ஒன்று ஆசீர்வதிப்பாரு. இன்னும் நல்லா மேல்மேலும் நீ முன்னேறணும். உன்னை பல இடத்துல நான் பார்க்கணும். அதுதான் எனக்கு சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
உன்னுடைய முயற்சி ரொம்ப நல்லா இருக்குது.
மேடம், உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
என் பேர் செல்வராணி. நானும் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் வந்து பார்க்குறேன் இங்கே.
ஓகே,
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. எல்லாரையும் பார்க்குறது, தமிழ் சொந்தங்க எல்லாரையும் ஒன்றா சேர்ந்து பார்க்குறதே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம்.
சூப்பர். நீங்க ஒரு சில வார்த்தைகள் எங்க வா தமிழா சாங்கை பத்தி.
வா தமிழா பற்றி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் அதையும் நான் பார்த்தேன். உண்மையிலேயே நல்லா நல்லா பண்ணியிருக்கீங்க.
ஏன்னா இப்போ நாங்கள் வந்து சாங்கோட டீசர் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்காக நாங்கள் போட்டிருக்கோம். பாடல் வந்து நாங்கள் இன்னும் வெளியிடல.
ம் ம்
மிக விரைவில் வந்து அதனுடைய ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் சக்தி இன் பிரான்ஸ் யூடியூப் சேனல்ல வந்து நாங்கள் போடுவோம். ஸோ உங்களுடைய ஆதரவை வந்து கொடுங்க. உங்க ஃபேமிலி கிட்ட எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா பார்க்குறோம் நாங்க.
கண்டிப்பா உனக்கு இல்லாததா சக்தி, உனக்கு கண்டிப்பா உண்டு என்னைக்கும்.
அவசியம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா.
நம்ம வீட்டு புள்ள மாதிரி எல்லாரும் சொல்ற மாதிரி.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம்.
உங்களோட யூடியூப் சேனல் சக்தி பார்க்குறோம், தொடர்ச்சியாக பார்க்குறேன். ரொம்ப நல்லா இருக்குது. கெட்டி மேளம் சம்பந்தமா நீங்க போட்டதையும் பார்த்தேன்.
இப்போ எங்களோட வா தமிழா சாங்கோட டீசர் வந்து நாங்கள் போட்டிருந்தோம், அதை பார்த்தீங்களா?
பார்த்தோம், நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ரொம்ப ரொம்ப நன்றி மேடம், நன்றி. ஸோ இப்போ இந்த கெட்டிமேள நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கு?
என்னோட பொண்ணுக்கும் இதுல பதிஞ்சிருக்கேன். இது இங்க இருக்கிறவங்கள எல்லாரையும் பத்தியும் நமக்கு தெரியாது. அப்ப எங்கெங்க வரன் இருக்குன்றதும் தெரியாது. இந்த கெட்டி மேளத்துல ஆஸ்கிரி பண்றதெல்லாம் மற்ற வரன் எங்க இருக்குன்றத தெரிஞ்சுக்க முடியுது. நம்ம பார்க்கறதுக்கும் சுலபமா இருக்குது. ரொம்ப பயனுள்ளதா இருக்குது. இது யூஸ் ஆகுது ரொம்ப ரொம்ப கெட்டி மேளம்.
ஓகே, ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி மேடம், thank you. எங்களுடைய வா தமிழா சாங் வெளியே வரும்போது வந்து உங்களுடைய ஆதரவை வந்து எங்களுக்கு கொடுங்க. நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. மிக விரைவில் வந்து எங்களோட சாங் வந்து ரிலீஸ் ஆயிடும்.
நிச்சயமா நாங்க பாக்குறோம், எல்லாருக்கும் ஷேர் பண்றோம்.
ஓகே, ரொம்ப நன்றி madam, thank you.
Thank you, நன்றி.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கோங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
ஓகேங்க.
ஸோ உங்களுடைய கெட்டிமேள சங்கத்தை பத்தி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்க.
முதல்ல வந்து பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடுறதும் மாப்பிள்ளைக்கு பொண்ணு தேடுறதும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதுல வந்து எங்க சீட்ல வந்து பதிஞ்சிட்டிங்கன்னு சொன்னா 50 ரூபா நீங்க பணம் கட்டிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நம்பர் கொடுத்துருவோம், ப்ரொஃபைல் நம்பர். அப்போ வந்து மோது பாஸ் ஒன்று கொடுத்துருவோம். நீங்க அதில் வந்து கான்டாக்ட் பண்ணுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச எல்லா வரணும் அதில் ப்ரொஃபைலில் எல்லா டீட்டெயிலும் இருக்கும்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
அந்த அந்த டெட்டாயை பார்த்து நீங்க உங்களுக்கு பிடிச்ச வரத்தை பையனுக்கு பொண்ணோ பொண்ணுக்கு பையனோ நீங்க இங்கேயே கண்டுபிடிச்சி பார்த்துக்கலாம்.
பொண்ணுக்கு பையனும் ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. இப்ப நம்மளோட டீசர்ல வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னா நீங்க என்னன்னு சொல்லுவீங்க இப்ப பார்த்ததுல?
வந்து
உங்க டான்ஸ் நல்லா இருந்துச்சு.
ஓ,
இந்த மாதிரி டான்ஸ் அந்த ஒரு படத்தை ஒரு இதில் நேரடியாக எப்படி ஒரு கிராம இதில் பார்க்க முடியும் அந்த மாதிரி ஒரு Feel இருந்துச்சு.
Thank you. Feel.
ஓகே, அது முழுசாக காமிச்சிருந்தீங்கன்னா இன்னும் நிறைய சொல்லுவோம்.
ஆமா,
கொஞ்சமாக போட்ட வச்சு அதை வந்து பிள்ளைங்களை ஒரு டான்ஸாக அதில் ஒரு சேர்த்து விட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
அதை நீங்க சொன்ன மாதிரி அதுல இருக்குது.
ம்
அது நாங்க சர்ப்ரைஸா உள்ளார வச்சிருக்கோம். நீங்க வந்து சாங் ரிலீஸ் ஆகும்போது நீங்க வந்து பாப்பீங்க.
ஓகே ஓகே. நீங்கள் அது மாதிரி வந்து அந்த கிளாசிக்கல் கலந்து நம்ம கலாச்சாரம் அந்த அதில் வந்துச்சுன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நம்மளுடைய கலாச்சாரங்களை வந்து எல்லாமே அதுல நாங்க உள்ளடக்கியிருக்கோம். முடிஞ்ச அளவு சிலம்பாட்டம், காவடி ஆட்டம், பறையாட்டம், பரதநாட்டியம், என்னென்னலாம் நம்மளுடைய கலாச்சாரத்தை உள்ளடக்கி நம்ம செய்ய முடியுமோ எல்லாத்தையுமே நம்ம உள்ளடக்கியிருக்கோம்.
சொல்ல மாட்டோம்.
நீங்க பார்க்கும்போது வந்து ஒரு சினிமாவுக்கு நிகரான ஒரு விஷயத்தை நீங்க அதை பார்க்க முடியும்.
ஓகே, சரி, எதிர்பார்க்குறோம் எதிர்பார்க்குறீங்க.
எதிர்பார்க்குறீங்க.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம், எப்படி இருக்கீங்க ப்ரோ?
நல்லா இருக்கிறேன் சக்தி ப்ரோ. உங்க கிளிப்பு நான் பார்த்தேன், நல்லா பண்ணிருக்கீங்க, நல்லா டான்ஸ் பண்றீங்க, சிலம்பெல்லாம் நல்லா சுத்துறீங்க. உங்க கிளிப் எப்போ வரும்னு ஆவலோட காத்துன்னுக்குறோம். அது வாழ்த்துக்கள்.
உங்க ஸ்டாலோட பேர் என்ன?
La Maison de Mars.
சரியா. ஸோ இதை பத்தி ஏதாவது தெரிஞ்சதுன்னா நீங்க சொல்லலாம்.
இது வந்து en fait நாங்கள் வெத்மாவும் ஃபேம்க்கும் ஹம்க்கும் ரெண்டு இதுக்கும் பண்ணுறோம். அது மாதிரி பிஜுவும் பண்ணுறோம். அதான் ஒரு 3 வருஷமா ஓடிட்டு இருக்கு.
உங்களோட சாங் நீங்க அந்த வா தமிழா டீசர் பாத்தீங்களா, எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. வீடியோ எடுத்த விதம்லாம் நல்லா இருக்கு. கேமராலாம் சூப்பரா இருந்துச்சு. நீங்க நல்லா டான்ஸ் ஆடுறீங்க, அதுல நல்லா பார்த்தோம், நல்லா இருக்கு.
Thank you thank you. So இதுல வந்து ரொம்ப உங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவீங்க இந்த கிளிப்ல?
கிளிப்ல வந்து ஊர்ல நடக்கிற திருவிழா மாதிரி செட் பண்ணி வச்சது வந்து அது என்னமோ ஃபாஸ்ட்ல நடந்ததான்னு எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஊர்ல எடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா.
உங்களோட சாங் வெளியே வரும்போது உங்களுடைய ஆதரவு நீங்க கொடுங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you. இப்பெல்லாம் இவங்க வந்து இப்போ நம்ம வீடெல்லாம் மாறணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான எல்லா ஏற்பாடுகளுமே வந்து நம்ம ப்ரோ பண்ணியிருக்கிறாரு. இதோட நம்மளோட சேனல்ல நிறைய முறை பார்த்துருப்பீங்க, இதோட ஒரு 2-3 வாட்டி பார்த்துருப்பீங்க இவரை. என்ன ப்ரோ?
ஆமா, வீடு ஷிஃப்ட் பண்ணோம்னா பழைய வீட்டுல இருந்து புது வீடு உங்களுக்கு எல்லாமே ஷிஃப்ட் பண்ணி தரோம். இந்த போட்டோ நீங்க பார்க்கலாம்.
இவங்களோட பிராண்ட் நேம் வந்து மூவர் எக்ஸ்பிரஸ்னு. விருப்பம் உள்ள நண்பர்களை வந்து நம்ம நண்பரை தமிழ் நண்பர் இவரை நீங்க தொடர்பு கொள்ளலாம். அவருடைய சாங்கோட டீசர் பாத்தீங்களா, எப்படி இருக்கு?
ஆமா, சூப்பர் குவாலிட்டியா இருக்கு, ஃபுல்லா கலர்ஃபுல்லா இருக்குது. வா தமிழா சாங்க்கு நம்ம மரண வெயிட்டிங்.
ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க ப்ரோ. இந்த சாங்ல உங்களுக்கு ரொம்ப என்ன பிடிச்சிருந்தது?
எனக்கு அந்த பிக்சரைசேஷன் குவாலிட்டி தான் கலர்ஃபுல்லா சூப்பரா பண்ணிருந்தீங்க. ட்ரெஸ்ஸு இன்னும் சூப்பரா இருந்துச்சு.
ஸோ இதுல என்னுடைய பாட்டு வந்து நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு எந்த பாட்டு பர்ஃபார்மன்ஸ்ல உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்தது?
அந்த ஸ்டெப்ஸும் ட்ரெஸ்ஸும் தான் சூப்பரா இருந்துச்சு.
Thank you bro, thank you, thank you so much.